ஆல்கஹால் எதுல இல்லை? நீங்கள் உண்ணக்கூடிய உணவு அத்தனையிலும் ஆல்கஹால் இருக்கு, பருகக்கூடிய பானம் அத்தனையிலும் ஆல்கஹால் இருக்கு. விகிதாச்சாரம் மட்டும் வேறுபடுது. கல்லுல நாலு புள்ளி அஞ்சு சதம் இருக்குது, டாஸ்மாக் மதுக்கல்ல நாற்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு சதம் இருக்கு. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, கல்லுல குறைவா ஆல்கஹால் இருக்கிறதுனால அதிகமா குடிப்பாங்க, ஆகவே மரத்தடியிலேயே கிடப்பாங்க, அதனால சீரழிஞ்சு போயிடுவாங்க அப்படிங்கிறார். அவரே ஒத்துக்கிறார் ஆல்கஹால் குறைவுன்னு. அதே மாதிரி பழைய சோத்துல இருக்கிற மாதிரி, தயிர்ல இருக்கிற மாதிரி, மோர்ல இருக்கிற மாதிரி, பழச்சாத்துல இருக்கிற மாதிரி தான் ஆல்கஹால் இருக்கு. உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் ஏராளமா இருக்கு, எதுவுமே இல்லைங்கிறாரு. நூத்துக்கு நூறு பொய் சொல்றாரு. அவருடைய கூற்று எப்படி இருக்குதுன்னா, ஒரு முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற மாதிரி இருக்குது. எந்த விதத்துல நியாயம் எனக்கு புரியல. அவர் மருத்துவராங்கிற ஐயப்பாடு எனக்கு இருக்கு. ஆகவே கல்லுல எந்த சத்து கிடையாது, சத்து கிடையாது அப்படின்னு பதிவிட்டு இருக்காருன்னா இவர் மருத்துவராங்கிறது எனக்கு ஐயப்பாடா இருக்கு.